வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மன்னார் இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி படையெடுத்த டொல்பின் கூட்டம். மந்திகை வைத்தியசாலையில் உடைந்த நிலையில் நோயாளர் இருக்கைகள். வடக்கு தெற்கு பிரச்சினைகள் குறித்து சுமந்திரன் நாமலிடையே விசேட சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை சந்தித்து விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்படும் மக்கள் பேரணி குறித்து அறிவிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை சந்தித்துள்ளார். நேற்று காலை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது கருத்து தெரிவித்த எம் ஏ சுமந்திரன் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவது அத்தியாவசியமான விடயம் என்று கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களை வலுப்படுத்துவதற்காக அரசியல் அமைப்புக்கு அமைய இந்த தேர்தலை நடத்துவது அத்தியாவசியம் என்றும் அவர் அங்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ எதிர்க்கட்சிகளின் பிரதான கட்சிகளில் ஒன்றான இலங்கை தமிழரசு கட்சிக்கு இந்த பேரணி குறித்து அறிவிப்பது அத்தியாவசியமான விடயம் என்று குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் மதியம் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்தன. இந்த நிலையில் இதனை அறிந்த அப்பகுதி மீனவர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த டொல்பின் மீன் இனம் மன்னார் மாவட்டத்தில் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் தடவையாகும். நீண்ட நேரம் இலுப்பை கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டால்பின் மீன்களை தமது இருப்பிடம் நோக்கி செல்ல சில மீனவர்கள் உதவிகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் குறித்த டால்பின் மீன்கள் மீண்டும் கூட்டமாக தமது இருப்பிடங்களை நோக்கி சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த அரிய காட்சியை மீனவர்கள் தனது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்திருந்தனர். பருத்தித்துறை மந்திகை வைத்தியசாலையில் நோயாளர் இருக்கைகள் உடைந்த நிலையில் காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. பல நாட்களாக குறித்த இருக்கைகள் சரி செய்யப்படாமல் உடைந்த நிலையில் காணப்படுவதால் மருத்துவம் பெற வரும் நோயாளிகள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். அதிகளவானோர் இருக்கைகளின்றி எழுந்து நின்று பல மணி நேரம் காத்து மருத்துவ தேவைகளை நிறைவேற்ற வேண்டியுள்ளதாக விசனம் தெரிவிக்கின்றனர். பல நாட்களாக கேட்பாரற்று உடைந்த நிலையில் காணப்படும் மந்திகை வைத்தியசாலையின் நோயாளர் இருக்கைகளை சீர் செய்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மான்ட்ரியல் நகரில் இந்த வார இறுதியில் நடைபெறவிருந்த பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் மெட்ரோ ஆபரேட்டர்களின் வேலை நிறுத்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எஸ்டிஎம் நிர்வாகத்திற்கு தொழிலாளர் சங்கத்திற்கும் இடையே கடைசி நிமிடத்தில் தற்காலிக உடன்பாடு எட்டப்பட்டதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வேலை நிறுத்தம் சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணி முதல் திங்கட்கிழமை அதிகாலை மூன்று ஐம்பத்தொன்பது மணி வரை நடைபெறும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டுநர்கள் மற்றும் ஆபரேட்டர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எஸ் சி எஃப் பி சங்கம் ஏழு நாட்கள் நீடித்த தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை மாலை ஒரு கொள்கை ரீதியான உடன்பாடு எட்டப்பட்டதாக அறிவித்தது. இதன் காரணமாக போக்குவரத்து பயனர்கள் இந்த வார இறுதியில் வழக்கமான பேருந்து மற்றும் மெட்ரோ சேவைகளை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்திற்கு சங்க உறுப்பினர்கள் வாக்களித்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். இருப்பினும் அந்த வாக்கெடுப்பு எப்போது நடைபெறும் என்பது குறித்து தெளிவான விவரங்கள் பகிரப்படவில்லை. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகின்றது. முதல் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இன்றைய மூன்றாவது நாள் தேநீர் இடைவெளிக்கு முன்னதாக தென்னாப்பிரிக்கா முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான இந்த ஆடுகளத்தில் துடுப்பாட்ட வீரர்கள் கடுமையாக திணறிப்போனார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா கேப்டன் பவுமா மட்டுமே அரை சதம் அடித்திருந்தார். முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா அணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் இந்தியா நூற்றி எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டன. இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா அணி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. இந்தியா நூற்றி இருபத்தி நான்கு என்கின்ற இலக்கை எட்ட முடியாமல் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்று படுதோல்வி அடைந்தது. இந்த வெற்றியின் மூலம் தென்னாப்பிரிக்கா அணி இந்திய மண்ணில் இந்தியாவை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு பின் வீழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.